mahaperiayava சரணம். பாவை நோன்பை முன்னிட்டு மார்கழி மாதத்து 16ஆம் நாள் THIRUVEMBAVAIயும் THIRUPPAVAIயும். இன்னொருள் பொழிய இறைவனை நோக்கி மாணிக்க வாசகர் பாடுகிறார். முன்னை கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்தெம் பிராட்டி திருவடிமேற் பொன்னஞ்சிலம்பிற் சிலம்பி திருப்புருவம் என்னச் சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிழா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோ ரெம்பாவாய். அது சயின்ஸில் கடல் நீராவியாகி மேகமாகி அது மழையாகி பொழிகிறது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்கூலுக்கு போய் கற்றுன்றது. இது பல செஞ்சுரிஸ்க்கு முன்னாடி மாணிக்க வாசகர் பாடுறார். எதிரே இருக்கிற இந்த கடல் நீரினை உட்கொண்டு அதை குறைச்சி, அதாவது சுருக்கி எடுத்துண்டு வான் மேலே எழுந்து நம் உடையவள் போல், உமையவள் இருக்கா இல்லையா, உடையவள் போல் கருமையாக தோன்றி, அவளோட உருவம் எப்படி, நாரணனும் அக்கா அண்ணாவும் தங்கையும் கருப்பாக இருக்கிறதா தானே பேச்சு, பச்சை பச்சை கலராக இருக்கிற மாதிரி கருப்பையா, அது மாதிரி கருமையாக தோன்றி மேகமும் கருமையாக எடுத்து நீர் உட்கொண்டதுனால சூழ் கொண்டு இதுவும் இவ்வளோ அவளை மாதிரி இருக்கான், உமையவள் மாதிரி உடையவள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எம்மை அடியவராக உடையவளின் சிற்றடை, நாங்களாம் யாருக்கு அடியவர்? அம்பாளுக்கு. அவளோட சிற்றடை மாதிரி மெலிஞ்சு மின்னல் எப்படி இருக்கான் அந்த சிற்றடை மாதிரி, அந்த சிற்றிடை போல் மின்னல் மாதிரி தோன்றி அவளோட சிற்றடை மாதிரி மின்னல் இருக்குது. அழகுடன் விளங்கி எம்பெருமாட்டியோட திருவடி சிலம்பு இருக்கு இல்லையா, திருவடியில் போட்டுருக்க சிலம்பு அது கலீர் கலீர்னு ஒலிக்கும். அது மாதிரி மின்னலுக்கு இடி ஓசை வந்து கேட்கறதான். அந்த எம்பெருமாட்டியோட திருவடியுமே அணிய பெற்ற பொற்சிலம்பனை போல இடி முழங்கி இடித்து அவளோட அழகிய புருவத்தை போல வில்லிட்டு தோன்றி, அழகான புருவம் மாதிரி வில்லு மாதிரி புருவம் தானே யாரும் வர்ணிப்பா, அந்த மாதிரி தோன்றி நம்மை ஆளுகின்ற பிராட்டியோட பிரிதல் இல்லாத நாயகன் இறைவன் அவனுடைய அன்பராயிரவருக்கு, அவன்கிட்ட யார் யார் அன்பர்களோ அவளுக்கு அவனுக்கும் முன் வந்து என்ன பண்ணுறா அந்த இடத்துல அவள் வந்து அவள் நம்மளை கண்டா, நம்மளோட அடியவர்கள் அவளோட அடியவர்களை கண்டா எப்படி அவளுக்கு வந்து அருள் சுரக்குமோ அந்த மாதிரி மாறி மழை பொழிவாயாக, மழையே நீயும் சொரிவாயாகன்னு பாடுறா. ஸோ இந்த பாட்டை நிச்சயமாக மழை இல்லாத இடத்துல நிச்சயமாக அதை பாடினா அந்த வேர்ட்ஸுக்கு அவ்வளோ பவர் உண்டு. நிச்சயமாக மழை தருவித்து கொடுக்குற ஆற்றல் அதுக்கு உண்டு. எல்லாரும் அவசியம் பாராயணம் பண்ணணும் மழை இல்லாத இடத்துல. அடுத்ததாக THIRUPPAVAI.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தா தூயோமாய் வந்தோம் துயிலழ பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீ கேலோ ரெம்பவாய். இதில் என்ன சொல்லியிருக்கான்னா, ஆண்டாளானவள் இத்தனை நேரம் எழுப்பியாச்சு, எல்லாம் பேர் பேராக போய் வீட்டு நிலக்கதவுக்கு முன்னாடி நின்று எழுப்பியாச்சு. இப்போ எல்லாரும் குளிச்சு குளிச்சுட்டு நீராடிட்டு அந்த நாயகனான கிருஷ்ணனோட வீட்டு வாசலில் நின்று அந்த வாய்க்காப்பன்ட்ட பேசுகிறா. அந்த மாதிரியான பாடல் இது. எங்கள் தலைவனாக இருக்கும் நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனேன்னு அந்த காவலனை நோக்கி பாடுறா. கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, எல்லாம் வீடு எவ்வளோ அலங்காரமாக இருக்குங்கிறத சொல்கிறா. கொடித்தோரணம் கட்டப்பட்டிருக்கு. ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. இந்த மாளிகையோட கதவை ஆயர்குல சிறுமியரான நாங்கள்லாம் வந்திருக்கோம், அதுக்காக கதவை துற. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் சிறு முரசு பறை அறிவித்து, பறையோட சின்ன தாளம் போடுறதுக்காக பறை இப்போ சிறு முரசு தருவதாக நேத்திக்கே சொல்லியிருக்கான். கண்ணன் என்ன சொல்லியிருக்கான்? இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன சிறுமியர்களுக்கெல்லாம் சிறு முரசு தருவதாக சொல்லியிருக்கான். அதை வாங்கிட்டு போகிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அதுக்காக நாங்கள் இத்தனை காலங்காத்தால நாங்கள் நீராடி வந்திருக்கோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாடுறதுக்கு இருக்கோம். அவனை பாடுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அவனை எழுப்பணுங்கிறதுக்காக சுப்பிரபாதம் மாதிரி பாடுறதுக்கு வந்திருக்கோம். அதெல்லாம் முடியாதுன்னு உன் வாயால் சொல்லிடாத, கெஞ்சுறதுக்கு. அந்த மாதிரிலாம் நீனு கதவை திறக்க மாட்டேன், கிருஷ்ணனை எழுப்புறதுக்கு கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லிடாத, மூடி அந்த நிலக்கதவை கொஞ்சம் திறந்து விடு அப்படின்னு கெஞ்சுற மாதிரி அழகாக அமைஞ்சிருக்கு. இதில் கோஇன்சிடென்ஸாக இந்த 16வது பாடல் அங்கே வந்து அம்பாளை வந்து உமையவளை கரிய நிறத்தவள்னு சொல்லியிருக்கு. அந்த சூழ்கொண்ட மேகத்தை ஒப்பா கரிய நிறத்தை அம்பாள்னு அம்பாள் அனுகிரகம் பண்ணுறதுக்காக அவளோட அருளை போல் மாறி சொரிவாயங்கன்னு சொல்லியிருக்கு. இங்கே கரிய நிறத்து கண்ணன்னு கோஇன்சிடென்ஸாக இந்த பாடலில் 16வது சேம் பாடலில் ஆண்டாள் என்ன சொல்கிறா? கருமை நிறத்த கண்ணன் இதில் சொல்கிறதா பார்க்குறோம். mahaperiayava சரணம்.